நீட்டுக்கு போனாலும் டியூஷன், ஐஏஎஸ்க்கு போனாலும் டியூஷன், ஐபிஎஸ்க்கு போனாலும் டியூஷன், சிஏவுக்கு போனாலும் டியூஷன். டியூஷன் இல்லாமல் ஒரு தனி மனிதனால் படிக்கவே முடியாது என்ற அளவுக்கு டிஎன்ஏ மாற்றப்பட்டது. அதனால தான் எங்களுடைய M S K life clinic foundation learning intelligency, கற்றல் சார்ந்த நுண்ணறிவை உருவாக்குவதற்கும் கற்றலில் உள்ள தடைகள் பிரச்சனைகளை கண்டறிவதற்கு லேர்னிங் லேப் என்பதை உருவாக்கி அவர்களை சர்வதேச கற்றல் திறன் உடையவர்களாக மாற்றுவதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக விழிப்புணர்வு செய்து பல மாணவர்களை உயர்த்தி வருகிறது அப்படிங்கிறத விளம்பரப்படுத்தல உங்களுக்கு விழிப்புணர்வாக சொல் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எப்படியெல்லாம் அவங்கள வந்து தன்னிலையிலே இருக்க வைக்கிறாங்கன்னா, இந்த மோட்டிவேஷன், அதாவது ஊக்கப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து அவங்கள அதே நிலையில் இருக்க வச்சாது. இது ஒரு வகை. இன்னும் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக ஒருத்தர் உடம்பு சரியில்லாம இருக்காரு இருக்காருன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஹெல்த்தியான ஆளை கூட்டு வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஆறு ஆகுங்க அப்படின்னு சொன்னால் முடியுமா? சரி, ஒருத்தர் ரொம்ப வசதியுள்ள பணக்காரராக ரிச் மேனாக மாறிட்டார், அவர் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி மாறுங்க அப்படின்னு கூட்டத்துக்கு முன்னாடி காமிச்சா முடியுமா? இதே மாதிரி தான் ஒருத்தர் நல்ல மார்க் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் மாறுங்கன்னு சொல்கிறாங்க. உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு மனிதனை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி மாறுங்கன்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஆரோக்கியம் இரு இருன்னு சொன்னால் ஒத்துக்குவோமா? ஆனால் இந்த உணர்வு ஏன் வரல அப்படின்னா, இதுதான் நம்மளுடைய டிஎன்ஏவிலே வந்து ரோல் மாடலுங்கிற பேரில் வந்து சுய மாடலை இலக்கு வச்சுட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலர் வந்து அவங்க எந்த மாதிரியான நடத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பலருக்கு புரிவதே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து கற்றலில் ஏற்படக்கூடிய, லேர்னிங்கில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் நாங்கள் ஏபிசி அப்படின்னு வச்சுருக்கோம். அகடமிக், பிஹேவியர், கார்ப்பரேட், டிங்கிறது வந்து டெவலப்மெண்டல் ப்ராசஸ். இதன் மூலமாக மாற்றி அமைக்கிறதுக்கு தான் தொடர்ந்து விழிப்புணர்வு செஞ்சுட்டு இருக்கோம். இதன் மூலமாக international learning with learning human intelligency. இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி வந்துருச்சு அப்படின்னா ஹியூமன் இன்டெலிஜென்சி என்னாகும் ஒரு கேள்வி இருக்குது. அதனால தான் நாங்கள் ஹியூமன் இன்டெலிஜென்சி பேஸ்டு எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டுருக்கோம்.